இந்த அளவுக்கு மோசமா கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ரீசெண்டா கடல்லே ரொம்ப விலை போகிற கோல்ட் ஃபிஷ்ன்னு சொல்ற ரெண்டு கூரல் கத்தலை மீனை பிடிச்சதா வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த வீடியோக்கு கீழே இந்த மீன்கள் ஆழ்கடல்ல கிடைக்கிற மீன்கள் அப்படின்னும், இன்னும் சில பேர் வியூஸ்க்காக பொய் சொல்லி வீடியோ மேக் பண்ற அப்படிங்கிற மாதிரியாவும், இன்னும் சில பேர் ஒரு பங்கு மேல போயிட்டு நீ ஃபிஷர்மேனா அப்படி இப்படிங்கிற மாதிரியான ரொம்ப கீழ்த்தரமான கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கின்னு, கடலை பத்தி முழுமையா தெரிஞ்சவங்க இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அதே மாதிரி நல்லா மீன் பிடிக்க ஃபிஷர்மேனா இருக்குன்னு அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரெண்டு கூரல் கத்தலை மீன்களையும் நான் தான் பிடிச்சேன். நானே என்னோட கைகளால தூண்டில கொண்டு தான் பிடிச்சேன். நான் பிடிச்சப்ப அந்த மீன் உயிரோட இருந்ததையும் இந்த வீடியோல ஆட் பண்றேன். அந்த மீன் உயிரோட கூறல் போடுற சவுண்டையும் இந்த வீடியோல கேட்டிருப்பீங்க. நான் பொய் சொல்லி வீடியோ போட்டு வியூஸ் வாங்கினேன் அப்படிங்கிற அவசியமே எனக்கு கிடையாது. ஒவ்வொரு வீடியோ எடுக்கிறதுக்கு பின்னாடியும் நிறைய உழைப்பு இருக்கு. அந்த உழைப்பையும் தாண்டி அந்த அனுபவங்களை கத்துக்கிறதுக்கான அவமானங்கள் நிறைய இருக்கு. இதே மாதிரி நிறைய மீன்கள் நான் வந்து பல முறை பிடிச்சிருக்கேன். முடிஞ்ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு செக் பண்ணி பாருங்க.